ஓவியம் என்பது என்ன அப்படின்னா, என்னோட எண்ணத்தை நான் மற்றவங்களுக்கு உணர்த்துதோ அந்த புரிதல் மட்டும்தான் ஓவியம். இந்த குறியீடுகள்ல இருந்து எழுத்துக்கள் எப்படி டிராவல் ஆச்சு, அந்த எழுத்துக்கள் இருந்து எப்படி கல்வெட்டுக்கு போச்சு, அந்த கல்வெட்டுல இருந்து செப்பேட்டுகள் எப்படி பயணம் போச்சு. இப்போ எங்க suduman uruvangal கிடைச்சாலும் அந்த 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 ஆழ்வை நான் பார்க்கணும் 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 என்ன ரொம்ப அதிகபட்சமா தோணுச்சு. களிமண் ப்ரிப்பரேஷனுக்கே ஒரு டைமிங் இருக்கு. ரெண்டு மெத்தடு. ஒன்று, நான் இது மேலே வச்சுட்டு இதில் மட்டுமே நான் கார்விங் பண்ணி எடுத்துருவேன், ஓகேங்களா? இல்லை நான் டிராயிங் பண்ணிட்டு மேலே அப்ளை பண்ணுவேன். Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஏ தமிழரசு, காட்சி தொடர்பியல் துறை, தொன்போஸ்கோ அறிவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நான் இங்கே பேச போகிற தலைப்பு நுண்கலையும் தொல்லியலும். தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் இப்போ கரண்ட்டாக டிஜிட்டல் ஆர்ட் தான் பிளாட்ஃபார்ம் போகுது. அதோட பேஸ்மெண்ட் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, என்ன மாதிரி கடந்து வந்த பாதைகளை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் ஓ ஓவியக் கல்லூரி க கவின்கலை கல்லூரியில் U G five U G and P G மு இளங்கலை மற்றும் முதுகலையில் சுடுமண் கலை சுடுமண் வடிவமைப்பு துறையில் படித்தேன். ஸோ நான் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பேசிக் ஆர்ட்டோட பிளாட்ஃபார்ம் ஆர்ட் என்னமா இருக்கும் அப்படின்றது என்ட்ரன்ஸ் எந்த எந்த கல்லூரியில் சென்னையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுல தொடங்கப்பட்டிருந்த கல்லூரி இன்னைக்கு வரலுமே பெரிய விஷயமா பேசப்படுது. நீங்கள் வேர்ல்டு லெவலில் எங்கே போனாலும் இந்தியாவில் இருக்க fine arts college, first fine arts college சென்னையில் இருக்க எக்மோரில் இருக்க ஓவிய கல்லூரி மட்டும்தான். சரி, இப்போ நம்ம ஆர்ட் என்னவா இருக்கும், என்ன பிளாட்ஃபார்ம் நான் இப்போ பேசுனா, இப்போ டிஜிட்டல் ஆர்ட்டுக்கும் அந்த த தழுவலாக எப்படி வந்தது அப்படின்றதுனா, ஓவியம் ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் எழுத்துக்களாவோ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணல. எகிப்தில் பார்த்தீங்கன்னா உருவங்கள் தான் ஸ்கிரிப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கிரிப்ட் எல்லாமே டெவலப் ஆச்சு. ஸோ அந்த ஸ்கிரிப்ட் எப்படின்னா குறியீடுகளா ஓவியங்களா அப்படின்னு கன்வெர்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஓவியம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ஓவியம் ஓவியம் என்பது என்ன அப்படின்னா, என்னோட எண்ணத்தை நான் மற்றவங்களுக்கு உணர்த்துதோ அந்த புரிதல் மட்டும்தான் ஓவியம். நான் என்ன பார்த்தேன், என்ன லெசன் பண்ணன்ற விஷயத்த நான் என்னோட பார்வையிலேருந்து மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். அது அவங்களுக்கு புரிஞ்சுட்டு அதை உணர்தல் உணர்த்து உணர்தலும் உணர்த்துதலும் மட்டும்தான் அந்த ஓவியத்துடைய பயன்பாடாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி ராக் ஆர்ட் ராக் ஆர்ட் அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ராக் ஆர்ட் கீழ்வாலையில் இருக்க ஆஹ், பெருங்கற்கால ஓவியங்களை மட்டும்தான் நம்ம முன்னிறுத்தி சொல்றோம். ஏன்னா அங்க சிவப்பு நிற வண்ணங்கள் ஓவியமும் இருக்கு, வெள்ளை நிற வண்ண ஓவியமும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு டைப்ல ஓவியங்கள் அந்த பகுதியில இருக்கு. இந்த ஓவியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த இனக்குழு மக்களுடைய பிரதிபலிக்கும் வி- வண்ணமாக இருக்கு. அந்த இனக்குழு மக்கள் என்னென்ன பண்ணாங்க, என்ன காட்சிகள் கண்டாங்க, இ- இன்னும் சொல்லணும், தெளிவா சொல்லணும் அப்படின்னா அந்த இனக்குழுக்களுக்குள்ள நடந்த ஒரு நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக அங்க இருக்கு. ஸோ இந்த வண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் சிவப்பு நிற வண்ணமும் வெள்ளை நிற வண்ணமும் இரண்டு வண்ணங்கள் மட்டும்தான் நமக்கு காணப்படுது. இதுக்கு நடுவுல பிளாக் பிளாக் கோடுகளுமும் நமக்கு சில ஓவியங்கள் கிடைக்குது. நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே வெள்ளை நிறம் சிவப்பு நிறம் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஓவியங்கள் சொல்ற விஷயங்கள் அப்படின்னும் போது ஆஹ் அங்க ஒரு மனுஷனுடைய அவன் பார்த்த பார்வையில என்னவா இருக்கு ஓவியங்கள் அப்படின்னும் போது அவன் ஒரு கிறுக்குத்தனமா தான் வரைஞ்சி வச்சிருக்கான். அந்த ஓவியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க தெளிவுபடுத்தின ஒரு நல்ல ஒரு ஸ்டடி மைண்டா இருக்காருன்னா அது அனாட்டமி ஸ்டடீஸ் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளதான் அவன் ஒர்க் பண்ணியிருக்கான். ஸோ அந்த ஓ- ஓவியங்கள் எல்லாமே ஒரு க- ஒரு கேரக்டர்ஸ், you human characters, ஹியூமனா அனிமல்ஸ்ன்றது ரெண்டு வேறுபாடாக வ- வகைப்படுத்தி ஒர்க் பண்ணி வச்சிருக்கு. அந்த ஒர்க் பண்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அது ஒரு அஹ், சடங்கு சம்ப சம்பிரதாயத்துக்குண்டான ஓவியமாகவும் அங்க நட காணப்படுது. அந்த ஓவியம் எப்படி இருக்குன்னா தலைகள் எல்லாமே பறவைகளுடைய அஹ், தலையை அணிகலமாக ம- மாட்டிட்டு உட உடல் ஹியூமனோட உடலா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஓவியங்கள் அங்கே காணப்படுது. ஸோ அதுக்கு அடுத்த நிலையா ஓவியம் இப்படி அந்த ஓவியத்துல இருந்து அதுக்கப்புறமா குறியீடுகளாச்சு. அந்த குறியீடுகள் மண்பானைகள்ல நமக்கு தமிழ்நாட்டுல அதிகபட்சமா மண்பானைகள் குறியீடுகள் காணப்படுது. இந்த குறியீடுகள் அதுக்கப்புறமா எழுத்துக்கள் வடிவமாச்சு. அதுக்கப்புறம் தான் எழுத்துக்கள் தனியாகவும் ஓவியங்கள் தனியாகவும் பிரிவினை ஆச்சு. நீங்க எழுத்துக்களை நீங்க க- எழுத்துக்களின் தோற்றம் வளர்ச்சி பார்க்கணும் அப்படின்னா இந்த குறியீடுகள்ல இருந்து எழுத்துக்கள் எப்படி டிராவல் ஆச்சு, அந்த எழுத்துக்கள் இருந்து எப்படி கல்வெட்டுக்கு போச்சு, அந்த கல்வெட்டுல இருந்து செப்பேட்டுகள் எப்படி பயணம் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் ஓலைச்சுவடிகள் எப்படி பயணம் பண்ணுச்சு, அதுக்கப்புறமா பேப்பர்ல எப்படி பயணம் பண்ணுச்சுன்னு தான் ஒரு ஸ்கிரிப்டை ஒரு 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 வழி வழியா சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த ஓவியங்கள், ராக்காட் ஓவியங்கள், கலர்ஸ், அந்த கலர்ஸ் பிக்மெண்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பிக்மெண்ட் ஒரு சில பேர் என்னன்னா அஹ் இது ரத்த கொழுப்பு, இது அனிமல்ஸோட ரத்தம் அப்படின்றாங்க. பட் இன்னும் சயின்டிஃபிக்கா தெரியணும் அப்படின்னா ரெட் ஆக்சைடு, ஒயிட் ஆக்சைடுன்ற ரெண்டு ஆக்சைடு தான் இன்னைக்கு வரையிலுமே நம்ம பயன்படுத்துவோம். ரெட்டு, ஒயிட்டு, பிளாக், இந்த மூணு ஆக்சைடு எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா செராமிக்ஸ் யூஸ் பண்ற அத்தனை பேருக்குமே அந்த மெட்டீரியலோட தன்மை தெரியும். இந்த ரெட் ஆக்சைடு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ரெட் கலர்ஸ் பிளாக் கலர்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்றது அவங்க அந்தந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஓவியங்களா கன்வே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதே ஓவியத்தை வெறுமனா பாறைகள் இல்லாம அதுக்கு அடுத்த கட்ட நகர்வா அவங்க ப- அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸ், நம்ம ப அன்றாட பயன்படுத்தின ப- மண்பான் மண்பாண்டங்கள், அந்த மண்பாண்டங்கள் மேல குறியீடுகளாகவும், அதாவது கலர்ஸ் கலர்ஸை வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீ- கீறல்கள் வடிகளும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கலர்கள் பேஸை அதுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா வரலாற்று கால ஓவியங்கள் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சித்தனவாசல் ஓவியமாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் காணப்படுற சித்தனவாசல் ஓவியமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தஞ்சை பெரியார் கோவில் பெரிய கோவிலில் காணப்படுற ஓவியமாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த ஓவியங்கள் எல்லாமே மூலிகைகளோ அவங்க பூங்கற்கள் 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 மீனிங் ரெட் ஆக்சைட் ஒயிட் ஆக்சைடுன்ற பூங்கற்களால் பயன்படுத்தி அந்த ஓவியத்தை பயன்படுத்திருக்காங்க. ரெண்டு மெத்தடு. ஒன்று, நான் இது மேலே வச்சுட்டு இதில் மட்டுமே நான் கார்விங் பண்ணி எடுத்துருவேன், ஓகேங்களா?
ஓ!
இல்லை நான் டிராயிங் பண்ணிட்டு மேலே அப்ளை பண்ணுவேன். இப்போ நான் கிளே அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணுவேன். ரெண்டு மெத்தடு, ஓகேங்களா?
சரி. ரைட்.
ஒன்று ஸ்டோன் கார்விங் மாதிரி தேவையான இடம், தேவையில்லாம இடம் மட்டும் ஸ்டோனுக்கு இதே சேம் மெத்தடு தான்.
புரியுது.
அவங்க ஃபுல்லாக டிராயிங் பண்ணி முடிச்சுடுவாங்க. எனக்கு தேவையான இடம் மட்டும் கொத்தி எடுத்துருவாங்க.
ஓஹோ!
நான் அப்ளை பண்ணுறேன்னா இதை இது தண்ணியை இது ஒட்டணும், இல்லைன்னா தனித்தனியாக பிச்சுக்கும்.
ம்ஹ்ம்.
கோன் நீங்கள் டெப்த்து எடுக்கணும்னா டெப்த்து நல்லா எடுங்க. சுடுமண் உருவங்கள் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா பண்டைய தமிழகத்தில் எப்படி இருந்தது, எப்படி சுடுமண்ணை மேக் பண்ணாங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு மட்பாண்டங்கள். ஏன்னா சுடுமண் உருவங்களை பற்றி பா சண்முகம் ஐயா தமிழக உருவ மண் உருவங்களை பற்றி ஒரு புக்கில் எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க மண் உருவங்கள் என்ன மாதிரி டைப்பில் இருந்தது, எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான புத்தருடைய தலை, புத்தர் தலைகள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. புத்தருடைய முழு உருவங்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் யாஷ் யாஷிகா அப்படின்ற ஒரு குழந்தை மண் உருவ பொம்மை கிடைச்சிருக்கு. இது இல்லாம நிறைய நமக்கு அந்த செஸ் என்ற ஆட்டக்காய்கள் நிறைய இன்னைக்கும் Keeladi யில கிடைச்சிருக்க ஆட்டக்காய்களாக இருக்கட்டும், வெம்பக்கோட்டையில கிடைச்ச ஆட்டக்காய்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் எங்கெங்க எக்ஸ்கவேஷன் பண்றாங்க, தொல்லியல் அகழ்வாய்வு பண்றாங்க, அந்த இடத்துல Suduman சார்ந்த முதல்ல கிடைக்கிறது ஒரு விஷயம் என்னன்னா மட்பாண்டங்கள் கிடைக்குது. மட்பாண்டங்களுக்கு அப்புறமா அந்த மட்பாண்ட குழவர்களை அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்களா இல்ல சூப்பர் Suduman உருவங்கள் தனியா எக்ஸிட் பண்ணிருக்காங்களா அப்படின்னா சில பலியிடுதல் காட்சிகளுக்காக நம்ம இன்னைக்கு வழிபடுதல், இன்னைக்கு ஒவ்வொரு மதத்திலும் வழிபடுற ஒரு விஷயம் இருக்கு. அவங்க வழிபாட்டுக்கு யூஸ் பண்ற தெய்வ வழிபாடுக்கு பயன்படுத்துற உருவங்களும் யூஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்லணும் அப்படின்னா முக்கியமா குறிப்பா ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர்ல ஈமச்சடங்கு முதுமக்கள் தாழில புடைப்பு சிற்பமா புடைப்பு மண் உருவங்கள், புடைப்பு சார்ந்த புடைப்பு மண் பாட்டுல தெளிவா ஒரு விஷயங்களை இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நீலகிரியில கிடைச்ச மட்பாண்டங்கள், இந்த மட்பாண்டங்கள் மட்குடவைகள் எல்லாமே வெசல்ஸா இருக்கட்டும், தண்ணி ஜாரா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே நமக்கு கிடைக்கிற அனிமல்ஸாக இருக்கட்டும், ஹியூமன் பாடியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஷேப்ல அதோட டிசைன்ஸே வேற மாதிரி இருந்தது. ஸோ இது எல்லாமே பா சண்முகையா சொன்ன மாதிரி ஈராக்கில் இருக்க ஈரோ தாய்த வழிபாடு, மற்ற அங்கே இருக்க டிபென்ஸாக இருக்கட்டும், இல்லை அது வேற வேற க நாட்டில் கிடைச்ச Suduman சிற்பங்களோட நம்மளோட Suduman சிற்பங்கள் ஒப்பாய்வு பண்ணும்போது எல்லா நாட்டிலையும் பரவலாக கால கால அளவை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னும் போது டூல்ஸ் வெறும் கற்காலம் புதிய கற்காலம் அப்படின்னும் போது அந்த புதிய கற்காலத்துக்கு அப்புறமா நமக்கு மட்பாண்டங்களுடைய விஷயங்கள் கிடைக்குது. அந்த மட்பாண்டங்களுக்குள்ள நம்ம கிடைக்கும் போது சிற்பங்கள் நமக்கு Suduman உருவங்களை கிடைச்சிருக்கு. இந்த Suduman உருவங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவு பொறுத்தளவுல மோல்டு டைப்பு, குஷானர் பீரியட்லேயே மோல்டு டைப் கிடைச்சிச்சு அப்படின்னாங்க. மோதூர்ல முதல் முதல்ல நம்மளுக்கு கிடைச்சது மோதூர்ல Suduman, சுடுமண்ணாலனா மோல்டு, சுடுமண்ணால அச்சு வாத்து, அச்சு முறை அச்சு கிடைச்சிருக்கு. இந்த அச்சு எப்படி பயன்படுத்துனாங்க, என்ன மாதிரி யூஸ் பண்ணாங்க அப்படின்றது ஒரு சின்ன விஷயமா தான் கிடைச்சது. மோதூர்ல கிடைச்ச Suduman அச்சு, இந்த அச்சு இந்த மாதிரி இந்த அச்சு இப்படிதான் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னும் போது குஷானா பீரியட்லயே நமக்கு சிங்கிள் டைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அச்சு, சிங்கிள் அச்சு, சிங்கிள் அச்சு ஒரே ஒரு ஒரு முகம் மட்டுமே. நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ற பிள்ளையார் சதுர்த்தியில பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திலாம் பண்ணும்போது மட்பான மண்ணுல பிள்ளையார் அடிச்சு கொடுப்பாங்க. அது சிங்கிள் டை ஒரு சைடு மட்டும்தான் ரிலீஃப் ஆகும். பின்னாடி இருக்க முதுகு பின்புறம் இருக்க அந்த வடிவமைப்பு எதுவுமே இருக்காது. முன்னாடி முன்புறம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஸோ இதுவுமே ரெண்டுமே சேர்ந்தும் இருக்கு. அந்த ரெண்டுமே சேர்ந்து ஒரு அச்சுவார்த்தல் இரண்டு அச்சுவார்த்தல் முறையை நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி சோழர் காலத்துல மல்டி எப்படி சீனர்ல வாரியர்களுடைய சுடுமண் சிற்பங்கள் கிடைச்சது சின்ன நாட்டுல, அது மாதிரி சேந்தமங்கலம்ன்ற இடத்துல அதிகபட்சமான சுடுமண் சிற்பங்கள் கிடைச்சிருக்கு. அந்த சுடுமண் சிற்பங்கள் எல்லாமே இது மல்டிப்ளை பண்ணறதுக்கு விஷயமா ப்ரொடக்ஷன் லெவல்ல இருந்தது. ப்ராடக்ட் ப்ராடக்ட் பண்ண முடியும் அப்படி ப்ராடக்ட் பண்ணிருக்காங்களா அப்படின்னும் போது ப்ராடக்ட் அதிகபட்சமா அங்க பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அவங்க வழிபாட்டு தலமா அந்த பகுதி இருந்திருக்கு. இது இன்னமும் பாத்தீங்கன்னா Keeladi யில கிடைச்ச சுடுமண் சிற்பங்களாகட்டும், வெம்பக்கோட்டையில இருக்க சுடுமண் சிற்பமா இருக்கட்டும், வெம்பக்கோட்டையில இன்னும் அதிகபட்சமா வெம்பக்கோட்டையோட அகழ்வாய்வு தமிழகத்தோட வரலாற்றையே தோற்ற அதிகபட்சமா ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்க போகுது அப்படின்றது என்னுடைய ஒரு பார்வையா இருக்கு. ஏன்னா நான் இதுவரையிலுமே த வெம்பக்கோட்டையில இருக்க அகழ்வாய்வு நடந்த எப்ப நடந்ததோ அன்னையில இருந்து இனிவரையிலுமே பேப்பரோடைய அந்த கட்டிங் எல்லாமே சேகரித்து வச்சிருக்கா. ஏன்னா வெம்பக்கோட்டையை பத்தி ஒரு ஆர்டிகல் எழுதலான்னு ஏ எனக்கு எது எழுதலான்ற ஒரு ஆசை எதுக்கு தோணுச்சு அப்படின்னா, அவங்க சொன்ன விஷயங்களை ஒரு ஆயிரக்கணக்கில் சுடுமண் உருவங்கள் கிடைச்சிருக்கு, சுடுமண் வடிவம் வடிவங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது தலை இல்லாம காளைகள் அங்க கிடைச்சிருக்கு. அந்த கலை காளைகள் கிடைச்சிருக்குண்டான விஷயத்த எப்படி அங்க பலியிடுதல் நடந்திருக்கா, இல்ல இது ரொட்டேட்டா ஏதோ சம்பிரதாயத்துக்காக பண்ணிருக்காங்களா அப்படின்றது, சடங்குக்காக அதை யூஸ் பண்ணிருக்காங்களான்றது ஒரு ஆய்வை எனக்கு தூண்டுதலா இருந்திருக்காரு. ஏன்னா நான் சுடுமண் சார்ந்து அந்த ஒரு ஆய்வை நான் தேடும் போது கிட்டத்தட்ட தமிழக அரசு தொல்லியல் துறையில இருக்க அவங்க க கலெக்ட் பண்ண சுடுமண் உருவங்களா இருக்கட்டும், சென்னை பல்கலைக்கழக சுடுமணாக இருக்கட்டும், எங்க சுடுமண் உருவங்கள் கிடைச்சாலும் அந்த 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 ஆய்வை நான் பார்க்கணும் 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 என்ன ரொம்ப அதிகபட்சமா தோணுச்சு. ஏன்னா அந்த அந்த ஒரு டாபிக் உள்ள நான் டிராவல் பண்ணதுனால சங்க சங்க காலத்துல இதோட பயன்பாடு என்னவா இருந்தது, இது வெறும் பாமர மக்கள் பயன்படுத்தினாங்களா இல்ல எல்லா மக்களாலும் ப பயன்படுத்தப்பட்டதா அப்படின்றது ஒரு கேள்வியாவே இருந்தது. ஏன்னா இதை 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 மென்ஷன் பண்ணி தான் என்னுடைய அந்த மக்களுடைய வடிவமைப்பு எப்படி இருந்தது, அவங்க எப்படி ஒரு ஓவியமா இருந்தால் அந்த ஓவியம் அழிஞ்சிட்டு இருக்கு. இப்போ சில ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா ராக் ஆர்ட் பெயிண்டிங்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த மக்கள் இருந்தாங்க, பயன்படுத்தினாங்க, அந்த யூஸ் பண்ணாங்க, இந்த கலர் இந்த ட்ரெஸ் கத்தி ஸ்பாட் வச்சிருந்தாங்க, அயன் யூஸ் பண்ணாங்க அப்படின்றது ஒரு அங்கமாவே ஓவியமும் சிற்பங்களும் நமக்கு பிரதிபலிக்குது. நீங்க அந்த அந்த கால மக்கள் எப்படி பயன்படுத்துறாங்க, சிகை அலங்காரம் எப்படி இருந்தது, இது கர்லிங் வச்சு யூஸ் பண்ணாங்களா, முடி எப்படி முடி அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா புத்தரோட முடி கர்லிங் முடியாதான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டேட் முடியா இருக்கும். இது எல்லாமே சிகை அலங்காரம் எப்படி பயன்படுத்துறாங்க. இந்த ஆர்னமெண்ட்ஸ் குறிப்பா அந்த அவங்க பயன்படுத்தின அந்த ஆர்னமெண்ட்ஸ் இன்னைக்கும் நீங்க வரலாற்று கால சிற்பங்களை பார்க்கும்போது சுடுமண் உருவங்களை பார்க்கும்போது நிறைய ஆர்னமெண்ட்ஸு எப்படி டிராவல் ஆகி வந்திருக்கு அப்படின்றது தெரியும். ஏன்னா அப்போ மக்கள் நம்ம இன்னைக்கு டேட்டாஸ் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃபோட்டோவோ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லாம் இல்லை. அன்னைக்கு இருக்கிறது எல்லாமே இந்த ஓவியமும் சிற்பங்கள் மட்டும்தான் நமக்கு சொல்லுது. அது எங்க இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துல இருக்க அத்தனை நாட்டிலையும் அவங்களுடைய வரலாற்றை சொல்லணும் அப்படின்னா அங்க கிடைக்கப்பட்ட ஓவியமும் சிற்பங்கள் தான் சொல்லுது. இப்ப நான் சுடுமண் சார்ந்து எப்படி நான் மேக் பண்ண போறேன், ஒரு அச்சுவார்த்தை முறை எப்படி இருக்கும், ஒரு கிளே எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எடுத்தோடனே களிமண் எடுத்து வெட்டி எடுத்து அப்படியே தூக்கி அப்ளை பண்றதுலாம் இல்லை. களிமண் ப்ரிப்பரேஷனுக்கே ஒரு டைமிங் இருக்கு. அந்த அந்த டைமிங்கை பார்த்தீங்கன்னா நான் நான் மண்பாண்டங்கள் செய்யற ஒரு ஒரு வயசான ஒரு நான் ஒரு தாத்தா கிட்ட இருந்து அதை நான் ப்ராசஸ் பார்த்தேன். அது இல்லாமல் கல்லூரியில் நமக்கு இந்த கிளே ப்ரிப்பரேஷன் கிளாஸே இருக்கு. இப்படிதான் கிளே ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஒரு செராமிக்ஸ் மெட்டீரியல் எப்படி கம்மி பண்ணணும் அப்படின்னா china clay, ball clay, feldspar, quartz, sodium silicate, sodium carbo sodium hydroxide, இது எல்லாமே ஆட் பண்ணாதான் ப்ரோசிலின் பாடியே ரெடி ஆகும். ஸோ அந்த நாலேஜ் வச்சுட்டு ஒரு சாதாரண ஒரு ஒரு மட்பாண்டங்கள் செய்கிற ஒரு பர்சன் அவங்க கிளே எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றாங்க அதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றது நிறைய ஒரு டிராவல் போகணும். செப்படுகள் எப்படி பண்ணியிருப்பாங்க, செப்பல்
முதல்ல புள்ளி புள்ளி புள்ளியாக போடுவாங்க. அப்புறம் அந்த இடைவெளியில் திரும்ப கொத்தி கொத்தி எழுத்தாக்கிடுவாங்க.
அதான் ஐயா
புள்ளி புள்ளியாக.
அதான் ஐயா. ஆனா நம் நம்ம நம்ம கிடைக்க நம்ம கிடை கிடைச்ச இந்த செப்படுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பா மெழுகுல கர்விங் பண்ண மாதிரி இருக்கு.
ஆமாம், அதான் அது காரணம். முதல்ல புள்ளி புள்ளியாக தான் எழுதுவாங்க.
சரிங்க ஐயா.
திரும்ப அது மாதிரியே கொத்திட்டு வந்தால் நீங்கள் சொன்ன டீப்பான எழுத்து வந்துடும். இதுதான் நம்ம நடைமுறை. எப்படின்னா, ஒரு செப்பேடு கிடைச்சது கோயம்புத்தூரில்.
அது
அதில் சில எழுத்துக்கள் தப்பாக எழுதிட்டான்னு புள்ளி புள்ளியாக வச்சு இதை விட்டுட்டு இன்னொரு எழுத்து இது கொடுக்குறான். அதுலேருந்து தெரிஞ்சது முதல்ல புள்ளி புள்ளியாக தான் அடிப்பானுங்க போடணும். அப்புறம் திரும்ப அடித்தாக்கா எழுத்தா மாறிடும். அப்படி தான் செப்பேடை உருவாக்கும்.
என்ன நான் யோசிச்சது என்னன்னா வேக்ஸ்ல பண்ணிட்டு காஸ்டிங் பண்ணி தான் கொடுப்பாங்க, சிலைகள் மட்டும் தான்.
அது வந்து சிலைகள்
செப்படுகள் இதுவரையிலும் அதுமாதிரி பண்ணது இல்லை ஐயா. அந்த ஆய்வு எதுவுமே கிடைச்சது நமக்கு. ஏன்னா கோர் கிடைக்காது, கோர் கிடைக்காது.
இல்லை.
எல்லாமே செப்ப உலக சிற்பங்கள் எல்லாமே கோவிங் மெத்தடில் தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஆனால்
காஸ்டிங் டையிங் காஸ்டிங் தான் பண்ணியிருக்காங்க. அந்த டையிங் காஸ்டிங் ஒன்ஸ் ஒரு வாட்டி கோரை உடைச்சா மட்டும்தான் அந்த சிற்பம் கிடைக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த ப்ராசஸ் அப்படி நடந்திருக்குமான்றது என்னோட ஐயப்பாடு உங்களுக்கு.
இல்லை இல்லை, கையில் தான் கொளுத்தியிருக்காங்க. முதல்ல புள்ளி புள்ளியாக கொத்துவாங்க. அதுக்கு அந்த செப்பேடை ஒன்று கிடைச்சிது. தப்பாக எழுதுனதை மாற்றி திரும்ப நல்லா எழுதணுன்னு வேற ஒரு கோடை போடுவாங்க. அந்த புள்ளி அப்படியே இருக்கு.
இது சிலிக்கான் போட்டிருக்குது ஐயா டை.
சரி சரி.
இது டென்டல் பிளாஸ்டர். இது இதோட மதர் மோல்டான அதை எடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இதுல இந்த ப்ராசஸ் தான் நமக்கு கிடைக்கிற நமக்கு கிடைச்ச ஒரு விஷயமா இருந்திருக்குமா அப்படின்றது என்னோட வினாக்கள்.
இல்லை, இதுவும் இருக்கு, வேற இதுவும் இருக்கு.
இப்போ நீங்க சொல்ற இப்ப சாலிடுன்னு நான் வச்சுட்டு சாலிடை அழுத்தினா அப்படின்னா ஒரு நிமிஷங்க ஐயா பார்த்து.
ம். ஆ, ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது.
இது பிஓபி, நான் பிஓபி கரைச்சி ஊற்றினா பிஓபி வந்துடும். சிமெண்ட் கரைச்சி ஊற்றினா சிமெண்ட் வந்துடும். இல்லை ஒயிட் சிமெண்ட்டோ ரெட் சிமெண்ட், நீங்கள் நார்மல் சிமெண்ட்டோ இல்லை என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அந்த மெட்டீரியல் வந்துடும். பட் செராமிக்ஸ் மட்டும் வராதுன்னு காரணம்னா ட்ரை ப்ராசஸ் இல்லையா. சிலி சிலிக்கானால அது ட்ரை ஆகுது கஷ்டம்.
ஓ ஓ
இல்லைன்னா செராமிக் சாலிடாக ஊற்றிக்கலாம். இல்லை சாலிட் மெத்தடுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வேக்ஸ் குங்குளியம் எல்லாம் மிக்ஸ் பண்ணுது ஐயா.
ஓ ஓ சரி.
குங்குளியமும் அனி வேக்ஸும் மிக்ஸ் பண்ணுது. எனக்கு இப்படிதான் அவங்க பண்ணிருப்பாங்களேன்றது ஒரு ஐயப்பாடு ஐயா.
அப்படியா?
ஏன்னா இப்போ இந்த சிலிக்கான்லாம் அப்போ இல்லை. ஆனால் பிஓபி குஷான பேர் மௌரிய பீரியட்லேயே வந்துருச்சுங்களா பிஓபி?
ஆமாம், அது எனக்கு
பிஓபின்றது மெட்டீரியல்.
சரி.
ஆனால் மோதூர்ல கிடைச்சது ஒன்றாம் நூற்றாண்டு.
அப்படியா?
இல்லை நீங்க மோதூர்ல மோல்டு அந்த கிடைச்சது ஒன்றாம் நூற்றாண்டு.
ஆமாம்
அப்போ அது வரையுமே டெரகோட்டா மோல்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ நம்ம டை இதே சேம் தான் ஐயா.
ம்
இப்போ நான் சிலிக்கானில் போட்டிருக்கேன், அவங்க டெரகோட்டா மோல்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மோல்டு அப்படிதான் ப்ராசஸ்க்கு.
ம். சரி. இந்த தலைக்கு மேலே என்ன இருக்கு?
இது இதுங்களையா, இது ஒரு சின்ன கிரீடம் மாதிரி வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ கிடைச்ச ஒரு ஒர்க் பண்ணுற
ஓ சரி சரி. ம்.
இது ஆல்ரெடி பிளாஸ்டர் ஊற்றிருக்கேன் ஐயா. ஃபஸ்ட்டு பிளாஸ்டர் ஊற்றிருக்கோம்.
ஓ.
இது மேலே லாக் இருக்குது.
ம்.
இதோட டை உடஞ்சிச்சு.
ம். ம்.
புத்தரா?
புத்தர்
ம்.
ஏப்பா, செம டீட்டெயில் எல்லாம் வருதுல்ல.
டீட்டெயில் இதில் இருக்கிற வரையும் வரும். இது கொஞ்சம் மழுகிடுச்சு அப்படின்னா அதை கழுவணும். இந்த சிலிக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர் ஐயா.
ஓ.
நம்ம அந்த கண்ணாடி ஓட்டுற சிலிக்கான் தனியாக இருக்குது.
ஓ சரி சரி.
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரப்பரோட. இது கொஞ்சம் நம்ம உட்காந்து எண்ணெய் அடித்து ஒர்க் பண்ணோம்னா அந்த டீட்டெயில் வந்து ஐயா.
ஓ ஓ சரி.
இதை கட் பண்ணிக்கலாம். இது சும்மா ஒர்க்கு காமிக்கணுக்காக பண்ணது.
ம். ம்.
இது பி பின்னாடியே இருக்கு, பின்னச்சும் இருக்கு ஐயா.
ம். ம்.
இது அப்படியே ஃபயர் பண்ணி விட்டால் ஃபயர்.